முன் நீரிழிவு நோய் என்றால் என்ன? முன் நீரிழிவு நோய், முன் சர்க்கரை நோய், prediabetes எல்லாமே ஒண்ணுதான். முன் நீரிழிவு நோய் என்பது உங்கள் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு சாதாரணத்தை விட அதிகமாக இருப்பதை குறிக்கிறது. ஆனால் இன்னும் நீரிழிவு நோய் என்று அழைக்கப்படும் அளவிற்கு அதிகமாக இல்லை. இதை உங்கள் காரின் டேஷ்போர்டில் உள்ள எச்சரிக்கை விளக்கு போல நினைத்துக் கொள்ளுங்கள். பெரிய பிரச்சனை ஏற்படுவதற்கு முன் கவனம் செலுத்த வேண்டும் என்று இது உங்களுக்கு சொல்கிறது. நீங்கள் உணவு உண்ணும் பொழுது உங்கள் உடல் அதை சர்க்கரையாக, குளுக்கோஸ் என்றும் அழைக்கப்படுகிறது, மாற்றப்படுகிறது. இந்த சர்க்கரை உங்கள் இரத்தத்தில் உங்கள் செல்களுக்கு செல்கிறது. அங்கு அது ஆற்றலுக்காக பயன்படுத்தப்படுகிறது. உங்கள் உடல் இன்சுலின் என்ற ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது. இது உங்கள் இரத்தத்தில் இருந்து உங்கள் செல்களுக்கு சர்க்கரையை நகர்த்த உதவுகிறது. சர்க்கரை நுழைய முடியும் என்பதற்காக உங்கள் செல்களை திறக்கும் திறவுகோல் போல இன்சுலினை நினைத்துக் கொள்ளுங்கள். முன் நீரிழிவு நோயுடன் இந்த அமைப்பு சிதைவடைய தொடங்குகிறது. உங்கள் உடல் போதுமான இன்சுலினை உற்பத்தி செய்யாமல் இருக்கலாம், அல்லது உங்கள் செல்கள் இன்சுலினை புறக்கணிக்க தொடங்கலாம். அதற்கு இன்சுலின் எதிர்ப்பு என்று அழைக்கப்படுகிறது. இதன் பொருள், சர்க்கரை அது சேர வேண்டிய உங்கள் செல்லுக்கு செல்வதற்கு பதிலாக உங்கள் இரத்தத்திலேயே தங்கிவிடுகிறது. அடுத்த மிக முக்கியமான கேள்வி என்னவென்றால், முன் நீரிழிவு நோய் எத்தனை பேர்களை பாதித்திருக்கிறது? முன் நீரிழிவு நோய் பல மக்களை பாதித்திருக்கிறது. இது 3 பெரியவர்களில் ஒருவர் அல்லது 65 வயதுக்கு மேற்பட்ட மக்களில் இது பாதி பேரை பாதித்திருக்கிறது. முன்நீரிழிவு உள்ள 10 பேரில் 8 பேருக்கு அது இருப்பது என்பதே தெரியாது. அதாவது 78 மில்லியன் அமெரிக்கர்களுக்கு முன் நீரிழிவு நோய் உள்ளது என்பதே அவர்களுக்கு தெரியாது. உலகளவில் 541 மில்லியன் வயது வந்தோருக்கு முன் நீரிழிவு நோய் உள்ளது. இது உலகெங்கிலும் 10 பெரியவர்களில் ஒருவர், அதாவது 10% மக்களுக்கு முன் நீரிழிவு நோய் உள்ளது. அடுத்த கேள்வி, முன் நீரிழிவு நோயின் அறிகுறிகள் மற்றும் அடையாளங்கள் யாவை? முன் நீரிழிவு நோய் உள்ள பெரும்பாலான மக்கள் எந்த அறிகுறிகளையும் கவனிப்பதில்லை. அதனால்தான் இது பெரும்பாலும் அமைதியான நிலை என்று அழைக்கப்படுகிறது. சில நேரங்களில் சில அறிகுறிகள் தெரிய வரலாம். அந்த அறிகுறிகள் யாவை? ஒன்று, கழுத்து மடிப்புகள், அக்குள் அல்லது அடிவயிற்று இருண்ட தோல் திட்டுக்கள்.
அடிக்கடி சோர்வாக உணர்தல், வழக்கத்தை விட அதிகமாக தாகம் இருப்பது, அடிக்கடி கழிவறைக்கு செல்வது, உங்களது மங்கலான பார்வை, கால்களில் உணர்வின்மை அல்லது எப்போதும் மிகவும் சோர்வாகவும் தாகமாகவும் இருப்பது போன்ற அறிகுறிகள் தொடங்கினால் அவை முன் நீரிழிவு நோய் நீரிழிவு நோயாக மாறியதற்கான குறியீடுகளாகவும் இருக்கலாம். அடுத்த கேள்வி, முன் நீரிழிவு நோய்க்கு என்ன காரணம்? பல விடயங்கள் உங்கள் முன் நீரிழிவு நோய் ஆபத்தை அதிகரிக்கலாம். இதில் இரண்டு வகையான காரணிகள். ஒன்று மாற்ற முடியாத காரணிகள், அடுத்தது மாற்றக்கூடிய காரணிகள். மாற்ற முடியாத காரணிகளில் முதன்மையானது வயது. உங்கள் ஆபத்து நீங்கள் வயதாக வயதாக அதிகரிக்கிறது. குறிப்பாக உங்களது வயது 35 அதற்கு அதிகமாக இருந்தால் உங்களுக்கு முன் நீரிழிவு நோய் வருவதற்கு அதிகமாக வாய்ப்புள்ளது. அடுத்தது குடும்ப வரலாறு. உங்கள் பெற்றோர் அல்லது உடன் பிறந்தவர்களுக்கு வகை 2 நீரிழிவு நோய் இருந்தால் உங்களுக்கு வருவதற்கு கூடி அதிகமாக சான்ஸ் உள்ளது. அடுத்தது இந்த முன் நீரிழிவு நோய் சில இனங்களில் அதிகமாக காணப்படுகிறது. அதில் இந்தியர்களில் ஆசியாவில் உள்ளவர்கள், ஆசியா உள்ள இந்தியர்களுக்கு அதிகமான கூடிய விரைவில் வருவதற்கான ஆபத்து உள்ளது. அடுத்தது மருத்துவ வரலாறு. கர்ப்ப காலத்தில் நீரிழிவு நோய் இருந்த பெண்கள் அல்லது PCOS like polycystic ovarian syndrome என்ற நோய் உள்ளவர்களுக்கு அதிகமான சான்ஸ் உள்ளது முன் நீரிழிவு வருவதற்கு. அடுத்தது நீங்கள் மாற்றக்கூடிய ஆபத்து காரணிகள். அதில் நம் முதல் வருவது எடை. குறிப்பாக உங்கள் வயிற்று பகுதி சுற்றி அதிகப்படியான எடை இருந்தால் மிகப்பெரிய ஆபத்து காரணிகளில் அது ஒன்று. அடுத்தது உடல் செயற்பாடு சுறுசுறுப்பாக இல்லாது உங்கள் உடல் இன்சுலினை நன்றாக பயன்படுத்த முடியாமல் செய்கிறது. மூன்றாவது, சர்க்கரை பானங்களை குடிப்பதும் அதிக பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உண்பதும் உங்கள் ஆபத்தை அதிகரிக்கிறது. நான்காவதாக தூக்கம். மோசமான தூக்கம் அல்லது தூக்கமின்மை உங்கள் உடல் சர்க்கரையை எவ்வாறு கையாளுகிறது என்பதை பாதிக்கலாம். ஐந்தாவதாக புகைப்பிடித்தல். புகையிலை பயன்பாடு இன்சுலின் செயல்பாட்டை குறிக்கிறது. அடுத்த கேள்வி என்னவென்றால், எவ்வாறு முன் நீரிழிவு நோயை கண்டுபிடிப்பது? அதற்கு இரத்த பரிசோதனைகள் செய்ய வேண்டும். ஒன்று, காலையில் சாப்பிடுவதற்கு முன்னால் உள்ள இரத்த சர்க்கரை அளவு 100-லிருந்து 125 வரை இருந்தால் உங்களுக்கு முன் நீரிழிவு நோய் இருக்கிறது என்று பொருள். இரண்டாவதாக, ஹீமோகுளோபின் A1C அளவு 5.7-லிருந்து 6.4 வரை இருந்தால் உங்களுக்கு முன் நீரிழிவு நோய் இருக்கிறது என்று பொருள்.
சாப்பிட்டு விட்டு 2 மணி நேரத்திற்கு பின் உள்ள இரத்த சர்க்கரை அளவு 140லிருந்து 199 வரை இருந்தால் உங்களுக்கு முன் நீரிழிவு நோய் இருக்கிறது என்று பொருள். அடுத்த கேள்வி, எப்போது முன் நீரிழிவு நோய்க்கான சோதனைகளை செய்ய வேண்டும்? அதற்கு 2 விதமான கருத்துகள் உள்ளன. ஒன்று, வயது 35க்கு பிறகு. அடுத்தது வயது 45க்கு பிறகு. எனது அறிவுரை என்னவென்றால், வயது 35க்கு பிறகு ஆண்டுதோறும் இந்த இரத்த பரிசோதனைகளை செய்வதன் மூலம் முன் நீரிழிவு நோயை சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கலாம். சீக்கிரமாக கண்டுபிடிக்கும் பொழுது இலகுவாக குணப்படுத்தலாம், நீரிழிவு நோயை வராமல் பாதுகாக்கலாம். இத்துடன் இந்த பதிவு நிறைவு பெறுகிறது. இன்னும் 2 பதிவுகள் முன் நீரிழிவு நோயை பற்றி வரவிருக்கின்றன. ஒன்று, முன் நீரிழிவினால் ஏற்படும் பாதிப்புகள். இரண்டாவது, எவ்வாறு முன் நீரிழிவை குணப்படுத்துவது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.